திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு மாணிக்க வாசக எம்பெருமான் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது திருவாசகம் என்னும் தேன். இன்னைக்கு இருபத்தி ஒன்பது அருள்பத்து. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்ன மாதிரி ஒன்றும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும். அவங்க பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்கணும். இன்னும் உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் எட்டாம் திருமுறை இருபத்தி ஒன்பது அருள் பத்து திருப்பெருந்துறையில் அருளியது எழுசீர் விருத்தம். திருச்சிற்றம்பலம். சோதிய சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை மூளை மடந்தை பாதிய பரணே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கைய தயனு மலரியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் கூருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவோ என்றருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணலோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தாமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே.
எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவர் குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்கனல் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கண்ணாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனாடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. கமல நான் முகனும் கார்முகில் நிறுத்து கண்ணனும் நன்னுத கரிய விமலனே எமக்கு வெளிப்பட்ட
என்ன
விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியன்தழல் வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறை சே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. துடிகொள் நெறிடையால் சுரிகுழல் மடந்தை துணைமுளை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே. செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. துப்பனே தூயாய் தூய வெந்நீரு துதைந்தெழு துளங்கு ஒளி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில் ஒரு சுவை அளிக்குமார் அமுதே. செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே.
காலடி மெய்யனே
மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிழம்பண்ண மேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் கூறுந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா முட்டர மலர் பறித்திரஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும். சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவோ என்றருளாயே. மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்கு வளரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய்.
துறையில்
தெருளும் நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் கூறுந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் கூறுந்தம் மேவிய சீர் இருந்தவார் எண்ணி ஏசர நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று. அருந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவ கையிலை புகுநெறி இது கான் போதரா என்றருளாயே. பொருந்தவ கையிலை புகுநெறி இது கான் போதரா என்றருளாயே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான ஒரு திருவாசகத்தை நம்மளுக்கெல்லாம் மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்திருக்காரு.
இறைவனை கைப்பட சொல்ல இறைவன் கைப்பட
இந்த திருவாசகத்தை நான் சும்மா இருக்கும்போது படிப்பேன், நீங்கள் ஏதோ எழுதி வச்சிருக்கிறீங்களாமே கொடுங்கன்னு சொல்லி சிவபெருமான் வந்து கேட்க, மாணிக்க மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சிவபெருமான் கைப்பட எழுதி நம்மளுக்காக கொடுத்துருக்காரு.
கேட்கிறார்.
இதையெல்லாம் பாடி பணிஞ்சி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தாரு, அருள்பாலிச்சாருன்றத அருமையாக சொல்லியிருக்காரு.
குருந்தகம்
இந்த ஒவ்வொரு வரியிலையும் அப்படி ஒரு உருக்கம்.
தேன்
அதில் அவர் சொல்லும் போதெல்லாம் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அது எந்தவோ என்று அருளாயே அப்படின்னு சொல்லி கதறாரு. இந்த பாடலை நம்ம அப்படியே உள்ளூர ரசித்தோம்னா நமக்கு கண்ணீர் தான் வரும். ஒவ்வொரு வரியிலையும் நம்மளால் பாட முடியாது. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். உன்னை போல ஒருத்தனை இந்த உலகத்தில் தேடி எங்கேயுமே நான் பார்க்கலப்பா, உன்னை மட்டும்தான் நான் பார்க்குறேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்தவோ என்றருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர்
தங்கள் நாயகர்
தங்கள் நாயகனே தக்க நல் காமன் தனது உடல் தழல் எழ விழித்த செங்கன் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்தவோ என்று அருளாயே அப்படின்னு அப்படியே ஒவ்வொரு வரியிலையும் கதறார். என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. துப்பனே தூயாய் தூய வெந்நீர் துதைந்து எழு துளங்கு ஒளி வயிறுத்து. அவர் அந்த பூசி இருக்கிற அந்த வெந்நீர் அப்படி பல பல பலன்னு இருக்குமா. அந்த துதைந்து எழு துளங்கு ஒளி வைரத்து ஒப்பனே ஒப்பு உயர்வற்றவன் ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில்.
தொடர்ந்து
உன்னை யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ உருசுவை அளிக்கும் ஆறு அமுதே. அவங்க அவங்க நினைக்கிறத இருக்கணும் அப்படின்றார். உருசுவை அளிக்கும் ஆறு அமுதே செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்தவோ என்று அருளாயே. உன்னை நான் ஆதரித்து அழைக்கிறேன், எனக்கு அருள் புரிப்பா, என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க. பத்து பாடல்களுக்கும் அருமையான வரிகளை கொடுத்து அதுதான் சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு மேலே ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. தேன் தேன்ன்றது தானும் கெடாது, தனக்குள்ளே விழுந்த ஒரு பொருளையும் கெடவிடாது. அது மாதிரி இந்த தேனை பருக பருக நாமளும் கெடமாட்டோம், நம்மளுடைய ஆன்மாவும் கெடாது, அப்படி பாதுகாக்கப்படும். இதுதான் கைலாய சாவின்னு நான் ஒவ்வொரு முறையும் பாடலில் சொல்லியிருக்கிறேன். இந்த திருவாசகத்தை இந்த ஆன்மா படிச்சுட்டு போகும்போது எந்த இடை இடையூறு நம்மளுக்கு வரும்? எந்த இடையூறும் வராது. நல்ல ஆன்மா வருதுன்னு சொல்லி நம்மளுக்கு அருமையாக கைலாய கதவை திறந்து விடுவாங்க. அருமையான இந்த திருவாசகத்தை அனைவரும் பாடியும் கேட்டும் பலனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.